ஹே காய்ஸ், ஹெல்த்தியான இடியாப்பமும் பன்னீர் கிரேவியும் பார்த்துடலாமா? அதுக்கு நமக்கு தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கசகசா, கசகசாவை நீங்கள் ஊற வச்சு அரைச்சாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் அல்லது ஒரு குக்கரில் எண்ணெய், எண்ணெய்க்கு அப்புறம் டேஸ்ட்டுக்காக நல்ல பட்டை பொடியை சேர்த்துக்கோங்க. வேறு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ் சேர்த்துக்கணும் அப்படின்னாலும் அந்த ஸ்டார் மாதிரி இருக்கும்ல அன்னாச்சி, கிராம்பு, இது எல்லாமே கூட போட்டுக்கலாம். எனக்கு பட்டை பொடி மட்டும் போதும். அது கூட ஜீரகம், சோம்பு, அப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூடவே மிளகாய்த்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிக்கிறேன். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அரைச்சி தான் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதெல்லாம் சாப்பிட்ருவீங்கன்னா தாராளமாக நறுக்கியே போட்டுக்கலாம். இல்லை கீழே போட்டுருவாங்க குழந்தைங்க, இல்லை வீட்டில் பெரியவங்க அப்படின்னா அதை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஜீரகத்தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு இதையும் போட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கை நிறையா கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். கொத்தமல்லி கீரை ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அதோட வாசத்துக்காகவும் மணத்துக்காகவும் நிறையவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு குக்கரை ரெண்டு விசில் வர மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது ரெண்டு கப் அளவு இடியாப்ப மாவு, அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுருக்கிற சுடு தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஒரு துடுப்பு போட்டு இதில் நல்லா கிளறி விட்டுக்கலாம். சுடு தண்ணி தேவையான அளவு நம்ம திரும்ப திரும்ப எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும், நிறையா ஊற்றி தண்ணியாக வந்துடக்கூடாது. ஒரு மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இடியாப்ப உரலில் தேவையான அளவு மாவு போட்டு இடியாப்பத்தை பிழிஞ்சிடலாம்.
இப்போது இட்லி பாத்திரத்தில் இடியாப்பத்தட்டை எடுத்து வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இடியாப்பம் நல்லா வேகட்டும். இந்த டைமில் வீட்டிலையே செஞ்சுருக்கிற பன்னீர் பீசஸை இந்த குருமாவோட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் புதினா இலைகளை மேலாப்பில் அப்படியே தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, idiyappam with paneer gravy ready.